ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் புகழ்பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சிஅம்மன் கோயிலை பார்க்க போறோங்க. இந்த கோயில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இல்லைங்க, தமிழ்நாட்டில் உள்ள கோயிலில் மிக முக்கியமான கோயிலாக இருக்குங்க. இந்த கோயிலை பற்றி பல புராண கதைகள், தல புராணங்கள் மற்றும் கோயிலை பற்றி பல கல்வெட்டுக்கள் மற்றும் வரலாற்று குறிப்புகளை இங்கே இடம்பெற்றிருக்குங்க. இந்த கோயில் மிக அழகான முறையில் மிக சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் 5 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த குளம் இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில் பார்க்குறதுக்கு. இந்த கோயிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே உற்சவ விழா மிக சிறப்பான முறையில் இங்கே நடைபெற்று வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லைன்னா இந்த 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 கோயிலை பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாவும் தெப்பக்குள திருவிழாவும் மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்க இருக்கிற காமாட்சிஅம்மன் பார்த்தீங்கன்னா 4 கரங்களோடு மிக அழகான முறையில காட்சி அளிக்கிறாங்க. இங்க வந்து தரிசனம் பண்றது நமக்கு வந்து பல நன்மைகளை கொடுக்குறதுங்க. கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வர்றது எப்பவுமே ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தை கொடுக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தோட வந்து இந்த அம்மனை வந்து தரிசனம் போயிருக்கேன். நிறைய முறை வந்திருக்கேன். மீண்டும் மீண்டும் இந்த கோயிலுக்கு வர நம்மளுக்கு தோணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கோயில் இது. நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்கும். நான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தோட தரிசனம் வந்திருந்தேன். ஸோ அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம். ஆன்மீகம் வந்து இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு வந்து நிறைய வந்திருந்தாங்க. வெளி மாநிலத்தில் வந்து வந்திருந்தாங்க. ஸோ பொறுமையாக வரிசையில இருந்து நாங்கள் அம்மனை தரிசனம் பண்ணோம். மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஆன்மீக கோயிலுக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு மனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மனசு கஷ்டம், வேதனைகள், தேவைகள் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கோயிலை வந்து நம்ம வேண்டிக்கும் போது கண்டிப்பாக அது வந்து அது பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பூமியில் நிறைய சக்தி படுத்த இந்த கோவிலை வந்து நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறப்போ கண்டிப்பாக அது பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நான் வந்து என் குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே காஞ்சிபுரம் இந்த காமாட்சிஅம்மன் கோயிலுக்கு வந்திருக்கலாம். வராதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணுங்க.
அடுத்த முறை நீங்கள் கண்டிப்பாக நீங்களே வர தோன்ற அளவுக்கு உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கோவில் இது. ஸோ நீங்கள் கோவிலை சுற்றி ரொம்ப அழகான அந்த கட்டமைப்புலாம் கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நான் தரிசனம் முடிச்சு வெளியே வந்து கோவிலை சுற்றி நிறையா வந்து கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள்லாம் அங்கேயே கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு போகலாம். வீட்டுக்கு தேவையான பூஜை காமாட்சிஅம்மன் புகைப்படங்கள் அது எல்லாமே வச்சுருக்காங்க. நான் எல்லாமே குழந்தைங்களுக்கு பார்த்துட்டு வாங்கிட்டு போனோம். ஸோ நாங்கள் தரிசனம் முடிச்சிட்டோம். ஸோ தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலை உணவு சாப்பிட்றதுக்காக நாங்கள் ஒரு இடத்துல வந்து இறங்கியிருந்தோம். ஸோ நாங்கள் எல்லாரும் கொண்டு வந்த ஃபுட்டை வந்து நாங்கள் எல்லாரும் அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாரும் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நம்ம வெளியே சேர்ந்து சாப்பிட்றது இன்னும் நிறைய சந்தோஷம் கிடைக்கும். அது இந்த மாதிரி கூட்டு குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான நிகழ்ச்சியாக ஆயிடுச்சு. ஸோ என் குடும்பத்தை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எல்லாரும் கொண்டு வந்த சாப்பாடை பகிர்ந்து சாப்பிட்டோம். ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு வெளியே போகிறப்போ நம்ம சேர்ந்து சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். ஸோ நான் என் குடும்பத்தோடு சாப்பிட்றது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தது நான் கடவுள் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வெளியே போனீங்கன்னா இந்த மாதிரி சேர்ந்து சாப்பிடுங்க, குடும்பத்தோடு போங்க, சந்தோஷம் கிடைக்கும். நம்மளுக்கு கடவுள் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் முக்கியம் இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பத்தை நம்ம பராமரிக்கணும், கவனிச்சுக்கணும், அவங்க கூட ஒரு அன்பாக பிரியமாக இருக்கணும். அதே மிகப்பெரிய பாக்கியம். அதை மாதிரி நம்ம பண்ணவே நம்மளுக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு உங்கள் குடும்பத்தோட எப்பயாவது வெளியே போகிறப்போ நீங்கள் நல்லா ஒரு குடும்ப ஃபேமிலியோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan360 யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.